ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தான் போகிறோம். இது எங்கே இருக்குன்னா எங்கள் பெரிய குளத்துலேயே இருக்குது. இந்த கோயில் வந்து நாங்கள் வந்து எப்பயாச்சும் தான் போவோம். திருவிழா அந்த மாதிரினா தான் போவோம். இல்லாட்டி மார்கழி மாதம் வந்து எங்களுக்கு அவங்கவுங்க ஒரு ஃபேமிலியில் ஒரு ஒரு தலைக்கட்டு பூஜை நடக்கும். இன்றைக்கி எங்களுக்குரிய பூஜை, அதனால் அங்கே தான் போயிருந்தோம். காலைல வெள்ளனாவே போயிட்டோம். அங்கே வந்து எங்களுக்கு எங்களுடைய பங்காளின்னு சொல்லுவாங்க, அவங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி பொங்க வச்சு இங்கே சாமி கும்பிட்றது தான். அதுக்கடுத்து பார்த்தோன்னா அங்கே சாமி கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்க கோயில் இந்த மாதிரிலாம் சுற்றி பார்க்குறதுக்கு போவாங்க. ஏன்னா மதுரையிலேருந்து வரவங்களுக்கு அவங்களுக்கு இங்கே இருக்கிறது டிஃப்ரென்ஸாக இருக்கனால நிறையா கோயிலுக்கு போவோம். இங்கே வந்து என்ன செய்வாங்கன்னா மாலையெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்ட பின்னாடி பெரியவங்களுக்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா கழுத்தில் மாலை போடுவாங்க. இப்போ எங்கள் மாமனாருக்கு பூசாரி வந்து மாலை போடுறாரு. அவர் உடனே டக்குன்னு எடுத்துட்டாரு. திருப்பி மாமா போடுங்கன்னு சொன்னேன், இல்லை இருக்கட்டும்ப்பா அப்படின்னாங்க. இந்த மாதிரி இன்றைக்கி யார் யார் பூஜையோ அவங்க கழுத்தில் வந்து மாலை போட்டு மரியாதை செலுத்துவாங்க.
ஒரு வருஷம் விட்டு விட்டு இங்கே வந்து என்ன செய்வாங்கன்னா திருவிழா கொண்டாடுவாங்க.
அப்படி இதுதான் எங்கள் குலதெய்வ கோயில்.
பயங்கர சிறப்பாக கொண்டாடுவாங்க. இதில் வந்து ரெண்டு கோயில் இருக்குது, சின்ன கோயில் பெரிய கோயில்னு சொல்லுவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது பெரிய கோயில். அது முடித்த பின்னாடி இங்கே வந்து பூஜை செய்வாங்க சின்ன கோயில். இந்த சின்ன கோயிலில் தான் என்ன செய்வாங்கன்னா அந்த ஒரு வருஷம் விட்டு விட்டு வரப்போ வந்து கல்யாணம் நடக்கும். கல்யாணம் வந்து அந்த இங்கேயே என்ன செய்வாங்கன்னா மொதல் வாரம் வந்து அந்த பெரிய கோயிலில் சாமி கும்பிடுவாங்க. ரெண்டாவது வாரம் இந்த சின்ன கோயில். அப்போ வந்து பொண்ணு மாப்பிள்ளைலாம் பேசி வச்சுக்கிடுவாங்க. அதுக்கடுத்து ஒரே வாரத்துலேயே இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா கல்யாணம் ஏற்பாடெலாம் பண்ணி நைட்டு ரெண்டு மணிக்கு இங்கே கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாணத்தை வந்து எல்லா சொந்த பந்தம்லாம் இருக்கனால பத்திரிக்கை அடிக்க தேவை தேவையில்லை, மண்டபம் பிடிக்க தேவையில்ல, அவங்க சாப்பாடு செஞ்சு போடணும்னு தேவையில்ல, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. செம்மையாக இங்கே இருக்கும். எங்கள் கோயில் திருவிழாவில் அதிகாலை ரெண்டு மணிக்கு பார்த்தோம்னா அந்த காவு கொடுப்பாங்க. காவு கொடுத்து முடிச்சோடனே கல்யாணம் நடக்கும். செம்மையாக இருக்கும். அந்த காவு கொடுத்தோன்னே சாமிக்கு சாப்பாடெலாம் படைச்சதை தூக்கி எறிவாங்க. அது யா மடியை பிடிச்சி நிற்பாங்க. அது யாருக்கு விழுகுதோ அவங்களுக்கு வந்து குழந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான். அவ்வளோதான். வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் காலையிலே சமைச்சி வச்சுருந்தோம், சாப்பிட போகிறோம். பாப்பா வந்து என்னென்ன சமையல்னு சொல்லுவாங்க.
ஒயிட் ரைஸ், புளிக்குழம்பு, புடலங்காய் கூட்டு.
வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ஒயிட் ரைஸு, புளிக்குழம்பு, புடலங்காய் கூட்டு வச்சுருந்தோம். காலைல வச்சுருந்தா இட்லி வேறு இருந்துச்சு. இன்றைக்கி அங்கேயே புரோட்டா வேறு சாப்பிட்டோம். இன்றைக்கி இதுதான் நாங்கள் சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.